வந்தே மாதரம். இது துக்ளக் ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு. இந்த சாலைகளெல்லாம் குண்டு குழியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தகராற நான் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே ஆரம்பிச்சிட்டேன். அது இந்த மோட்டர் சைக்கிளில் இதை முதுகை காட்டி நிற்கிறேன் பாருங்கள், அதுதான் நான். துக்ளக்லேருந்து சாவித்திரி கண்ணன் ஒருத்தர் வந்து பேட்டி எடுத்தார் என்ன. மாபெரும் தொழில் தகவல் தொழில்நுட்ப புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது, அதனால் யாரும் வெளியே நடமாட வேண்டாம், மீறி நடமாடினால் தோண்டப்பட்டு அரைகுறையாக மூடப்பட்டிருக்கும் பள்ளங்களில் விட நேர்ந்து விடலாம் என்று அறிவிக்காத குறைதான். சமீபத்தில் கிரீன்வே சாலையில் சரியாக மூடப்படாத மூடாத பள்ளத்தில் விழுந்து ஒரு முதியவர் இறந்தார். சிந்தாதிரிப்பேட்டையில் மூடப்படாத பள்ளம் ஒரு சிறுவனை பழி வாங்கியுள்ளது. இது மட்டுமா? சரியாக மூடப்படாத இந்த பள்ளங்களில் தினந்தோறும் வாகனங்களின் ஒரு பக்க டயர்கள் சிக்கி பல சிக்கிக் கொண்டு படும் அவஸ்தைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. பாதிக்கப்படாதவர்கள் யாருமே இல்லை என்ற அளவில் நடந்து கொண்டிருக்கும் சாலை குற்றங்களை மனக்குமுறல் மனக்குமுறலோடு பலரும் கடந்து சென்று கொண்டிருக்கும் போது சென்னையைச் சேர்ந்த மோகன்ராஜ் தொடர்ந்து சண்டை போட்டுக் கொண்டுள்ளார். சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் இத்தனை பள்ளங்களை ஏன் யார் தோண்டுவது என கேட்டு நோட்டீஸ் அனுப்பினேன். பதில் இல்லை. எனவே உயர்நீதிமன்றத்தில் டைரக்ஷன் வாங்கினேன். ஒரு வருடம் கழித்து இந்த செப்டம்பரில் மாநகராட்சி பதில் தந்தது. அதில் Belltel, B P B P L broadband networks, Reliance Infocomm, B S N L limited அப்படின்லாம் தோன்றாங்க. அப்படி இது போன்ற பள்ளங்கள் தோண்ட இவர்களுக்கு அனுமதி பெறாமலேயே செயல்பட துவங்கியுள்ளனர். காரணம், இந்த காரியத்தை முதலில் ஆரம்பித்து மத்திய அரசில் இன்னும் செல்வாக்கோடு திகழும் ஒரு திமுக பிரமுகர் அவர் சட்டத்தை மீறுவது கண்டு அனைவரும் மீறியுள்ளனர். நமது தொலைபேசி துறையினர் ஒரு கிலோமீட்டர் தோண்டினால் சம்பந்தப்பட்ட சாலையை மீண்டும் சீரமைக்க சுமார் நாலு லட்சம் ரூபாய் செலுத்திவிட்டு தான் செல்வார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட, அதாவது மேற்கூறப்பட்ட நிறுவன நிறுவனங்களிடம் இருந்து சாலைகளை சீரமைக்க ஏன் பணம் வாங்கவில்லை? சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் தாங்களே தங்கள் சாலைகளை தாங்களே சாலைகளை மீண்டும் சீரமைக்கவில்லை. தமிழ்நாட்டில் நாற்பதாயிரம் கிலோமீட்டருக்கு தூரத்திற்கு இவர்கள் இப்படி சாலைகளை தோண்டி சேதப்படுத்தியுள்ளனர். இதன் மூலம் நமது அரசாங்கத்திற்கு சுமார் ஆயிரத்தி அறுநூறு கோடி இழப்பு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. ஆனால் இவர்கள் டிராக் ரெண்ட் என்ற வகையில் ஒரு கிலோமீட்டருக்கு தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே அரசுக்கு செலுத்துவதாக ஒப்பந்தம் நடந்துள்ளது. இப்போது ஏற்படும் நஷ்டம் வரப்போகின்ற லாபத்தை விட பல மடங்கு அதிகமாக இருக்கிறது என்றார் மோகன்ராஜ். இன்ன வரைக்கும் இந்த கோரவுட்டை பற்றி அவங்க எத்தனை பேர் கவலைப்படுறது கிடையாது. எவ்வளோ பேர் விழுந்து விழுந்து செத்துருக்காங்க. ஒரு மலை அந்த மழைநீர் வடிகால் கால்வாய் கட்டுறோம் கட்டுறேன்னு சொல்லி அசோக் நகரில் ஒரு மரத்தை வெட்டி ஒரு பொம்பளை பேங்க் மேனேஜர் விழுந்து சாகுது. அதை கூட மரம் மதம் மரம் மரத்துக்கு வயசாகி போச்சு, தன்னால் விழுந்துச்சு அப்படின்னு மேயர் சொல்கிறாங்க. இப்போ நான் ஒரு பொது நல வழக்கு ஒன்று போட்டுருக்கேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், குண்டுக்குழி சாலைகளுக்கு யார் காரணம் அப்படின்ட்டு. இந்த ட்ராக் ரெண்ட்டுங்கிறது எப்படின்னா, கருணாநிதி ஒரு ஜியோ போகிறார் ரெண்டாயிரத்தில், Information technology G O M S ten அப்படின்ட்டு. அதில் எப்படின்னா, அந்த மாதிரி தொ தொலைத்தொடர்பு நிறுவனங்கள்லாம் சாலையை வெட்டுறதுக்கு இனிமேல் அனுமதி வாங்க வேண்டாம், அவங்களே அவங்களே தோண்டிக்கலாம், அவங்களே மூடிக்கலாம். ஆனால் நாங்கள் தோண்ட போகிறோங்கிறத மாத்திரம் தகவல் சொல்லி அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லிடணும். ஆனால் வருஷத்துக்கு மெட்ராஸ்னால் தொள்ளாயிரம் மூவாயிரத்தி நானூறுரூவா ட்ராக் ரெண்ட்டு. அப்படி அது கொஞ்சம் நகராட்சின்னா கொஞ்சம், மாநகராட்சினா கொஞ்சம், கார்பரேஷன் அந்த சின்ன சின்ன ஊராட்சின்னா கொஞ்சம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த ட்ராக் ரெண்ட் வாங்கினாங்களான்னு தெரியல. இந்த சாலைகள் பட்டு மோசமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் நிறைய பேர் உளுந்து உளுந்து செத்துக்கிட்டு தான் இருக்கான். அதை பற்றி யாரும் கவலைப்படுறது கிடையாது. ட்ராக் ரெண்ட் வாங்குறாங்களா என்னங்கிறது கிடையாது. அது ஒரு சட்ட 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 விரோதமாக ஒரு கேபிள் ரோடு தோண்டி அரசாங்கத்துக்கு ஒரு முப்பதாயிரம் இழப்பு ஏற்படுத்தினாங்க ரிலையன்ஸ் இன்ஃபோகாம். நான் ரெண்டாயிரத்தி ப பதினஞ்சுலேருந்து சண்டை போட்டு ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, சைதாப்பேட்டை court அப்படி போய் ஒரு எஃப்ஐஆர் போட வச்சேன் ரெண்டாயிரத்தி பதினாறில். இன்ன வரைக்கும் அது மேலே நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் சாலைகள் எப்படி இருக்கும்? ரைட், இது ஒரு சைடு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இதெல்லாம் சுட்டி காட்டி ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். பொதுநல வழக்கு. பொதுநல வழக்குனா என்ன? மக்களுக்கு தேவையானது. உடனே இந்த கேஸ் எடுத்து விசாரிக்கணும். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது விசாரணைக்கு வந்தது. அது ஜட்ஜி விசாரணை பண்ணிவிட்டு இனிமேல் சிங்கப்பூர் சாலை மாதிரி ஆகணும்னா ஒரு ஆயிரம் வருஷம் ஆகும், நடவடிக்கை எடுத்தால் தானே. சாலையை வெட்டிட்டாங்க, டே கேபிள் டேமேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக எஃப்ஐஆர் போட்டு அந்த கான்ட்ராக்டரை போட்டு உள்ளே போடணும், போட்டு அந்த இழப்பீடை வாங்கணும். அதெல்லாம் ஒன்றும் பண்ணாமல் இருக்குது போலீஸு. சிஎஸ்ஆர் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்களும் நானும் சாதாரண பொதுமக்கள் போய் போலீஸில் கொடுத்தா சிஎஸ்ஆர் கொடுப்பாங்க. அதே மாதிரி கார்ப்பரேஷன் கொடுத்தாலும் சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க. அதெல்லாம் சுட்டி காட்டி ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கேன். ஒரு மிகப்பெரிய போராளி இல்லை ஒன்று. ஏன்னா துக்ளக்கில் என் போய் செய்தியை போட்டிருக்காரு. ஏன்னா ரெண்டா தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் நான் அவர்கிட்ட போய் நடந்த முறைகேடு தான் சொன்னேன் அவர்கிட்ட. அவர் அப்படியே அதிர்ச்சி ஆகிட்டார். அந்த நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது அருண் ஸ்டோரின்னு ஒருத்தன் பேசினான் பாம்பேலேருந்து. ஒன்றா மவுத் பீஸை மூடிக்கிட்டு ஆஃபீஸில், துக்ளக் ஆஃபீஸில், மோகன்ராஜ் மோகன்ராஜ் அருண் ஸ்டோரி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நான் சொன்னதெல்லாம் அந்த அருண் ஸ்டோரிக்கிட்டே திருப்பி சொல்கிறார் இவர். அதோடு அவ்வளோதான், துக்ளக் ஷோ என்னை கண்டுக்கிறதே கிடையாது. நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த சாலைக்காக என்னை போடுறாருன்னா என்ன என்னுடைய போராட்டம் அவ்வளோ கடுமையான போராட்டம். இன்றைக்கே யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நானும் ரிஜிஸ்ட்ராருக்கு லெட்டர் போட்டு பார்க்குறேன், சீஃப் செக்ரட்டரி லெட்டர் போட்டு பார்க்குறேன், சீஃப் செக்ரட்டரி லெட்டர் போட்டு பார்க்குறேன். ஐயா கேஸை லிஸ்ட்டு கொண்டாங்க, குற்றவாளிகளை தண்டிங்க, அப்போ தான் ரோடு நல்லா இருக்கும், ரோடுகள் நல்லா இருக்கும், சாலைகள் நல்லா இருக்கும்னு சொல்லி பார்த்துப்பேன். ஒன்றும் கிடையாது. இப்படி வீடியோ போட்டு போட்டு சரி போக போக வயசு எழுபத்தி மூணு ஆகி போச்சு. அப்படியே கொஞ்சம் இதாக ஆயிரும் போல தெரியுது. ஏய்.